சார் மார்க்கெட்ல எத்தனையோ இது மாதிரி எண்ணெய்கள் இருக்கு இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் கேட்கலாம் இது நேனோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்ட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெர்பல் ஃபார்முலா வேற எந்த ஆயில் உங்களுக்கு இந்த மாதிரி வேப்பர் புகை வர்றது தெரியாது அதுதான் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலுடைய பியூட்டி இந்தியாவில் மட்டும் சுமார் இருபது சதவீத மக்கள் அதாவது சுமார் இருபத்தி கோடி மக்கள் எலும்பு தசைகள் அல்லது தசைனார் வழிகளில் அவதிப்படுகின்றனர் இவர்களில் அதிகபட்ச நோயாளிகள் மூட்டு அதாவது நீ பெயனால் பாதிக்கப்பட்டுள்ளனர் இந்த மூட்டு வழி தீர்வு துரந்தர ஜாயின் பெயின் ஆகில் மற்றும் அக்குப்பஞ்சர் செப்பல் நான் ஏன் இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்றேன்னா இப்ப நான் பாக்குறேன் சுத்தி முத்தி என் வயசுல பாதி உள்ளவங்க ஜஸ்ட் மேபி தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் அப் டு அந்த பீரியட்ல இருக்கிறவங்க கூட டயர்டா இருக்கு சார் முடியல சார் வலிக்குது சார் உடம்பு வலி சார் கழுத்து வலி சார் மூட்டு வலி சார் அப்படின்ட்டு எப்பவுமே ஒரு கம்ப்ளைண்ட்லயே இருக்காங்க தெர் இஸ் நோ எனர்ஜி அது வேணும் எனர்ஜி அது இல்லாம போயிடுச்சு இதுக்கு என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா பிரைமரி ப்ராப்ளம் மூட்டு அதுக்கு ஒரு வழி இருக்கு மூட்டுக்கு மூட்டு வழி ஏற்பட்டு அவதிப்படும் உங்களுக்கு துரந்த ஜாயின் பெயின் ஆயிலுடன் கூடிய அக்குப்பஞ்ச செப்பல் இதனை பெற உடனே ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள் துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் அதை தான் நான் யூஸ் பண்ணுறேன் கொஞ்சமாக எடுத்து வலிக்கிற இடத்துல அப்படி இதுதான் என்னுடைய சீக்ரெட் எனக்கு ரொம்ப நாளாக மூட்டு வலியும் பாதை வலியும் குதிங்கால் வலியும் தாங்க முடியாத அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் எவ்வளவோ மாத்திரை மருந்து சாப்பிட்டும் பிரயோஜனம் இல்லை என்னால் பக்கத்தில் உள்ள கடைக்கு போயிட்டு வர்றதுனா கூட ரொம்ப நேரம் ஆகுது மாடி ஏறி துணி காயப்போட முடியலை கீழே உட்காந்து என்னால் எந்திரிக்க முடியலை நான் ஏறாத கோயில் இல்லை எவ்வளவோ சாமியை வேண்டிக்கிட்டு இருந்தேன் இதுக்கு ஒரு விடிவு காலம் புறக்காதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது எந்த சாமி புண்ணியமோ என் வீட்டுக்கு வந்த மருமக நான் படுற அவஸ்தையை பார்த்துட்டு அத்தே இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இருக்கு இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு அப்படின்னு சொன்னான் இல்லைம்மா நான் எவ்வளவோ ஆயில் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன்னு சொன்னேன் துறந்தர் ஜாயின் பெயின் ஆயிலும் இந்த அக்குப்பஞ்சர் செருப்பும் யூஸ் பண்ணி பாருங்கன்னு நம்பிக்கையோட சொன்னான் துரந்தர ஆயில இருக்க இடத்துல தேய்ச்சவுன்னே புகை வர ஆரம்பிச்சிச்சு அது மட்டும் இல்லை துறந்தர் ஜாயின் பெயின் ஆயிலோட வந்த அந்த அக்குப்பஞ்சர் செருப்பை தினமும் அவங்க சொன்ன மாதிரியே அஞ்சு நிமிஷம் நான் போட்டு நடந்தேன் இப்போ முன்ன மாதிரி நல்லா நடக்கிறேன் அந்த ஜாயின் பெயின் எல்லாம் குறைஞ்சிருச்சு நல்லா மாடி ஏறி போறேன் துணி நானே போடுறேன் பக்கத்தில் உள்ள கடைக்கெல்லாம் போறேன் என் பேரு அபிலேஷ் நான் கடந்த பத்து வருஷமா அக்குப்பஞ்சர் மருத்துவத்தில் சிறப்பு மருத்துவராக பணியாற்றி இருக்கிறேன் என்கிட்ட வர நிறைய பேசுன்னு பார்த்தீங்கன்னா கால்வலி கைவலி மூட்டு வலி இந்த மாதிரி நிறைய பிரச்சனையோட வராங்க இந்த வழியினால அவங்களால தினமும் சரியா தூங்க முடியறதில்லை தூக்க முடிமை இல்லாதனால அவங்க ரொம்பவும் சோர்வாயிடுறாங்க நான் தினமும் இப்படிப்பட்ட பேஷண்ட் தான் நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் இந்த வழி ஏற்படும் போது தற்காலிகமா ஏதோ ஒரு மருத்துவத்தை எடுத்து அந்த டைம்ல மட்டும் வழியிலிருந்து வெளியே வந்துடுறாங்க ஆனா அதுக்கான நிரந்தரமான சரியான மருத்துவம் எடுத்துக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லை இந்த அத்தனை வழிகளுக்குமே அக்குப்பஞ்சன் மருத்துவத்துல சிறந்த ஒரு தீர்வு தர முடியும் நம்ம உடம்புல தலை முதல் கால் வரைக்கும் பிளட் சர்க்குலேஷன் சரியா இல்லைன்னா இந்த மாதிரி கால்வலி கை வலி மூட்டு வலி எல்லா வலியுமே வந்து உண்டாகும் தலை முதல் நம்ம உடம்புல உள்ள எல்லா பாகத்தோட கனெக்டிவிட்டியும் நம்ம பாதத்தில் இருக்கு இதைத்தான் நாங்கள் ரிஃப்ளக்ஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறோம் இதனால தான் நம்ம காலில் சின்னதாக ஒரு கல்லுப்பட்டா கூட அதனோட பெயின் பார்த்தீங்கன்னா நம்ம தலை வரைக்கும் இருக்கு நம்ம பாதத்தில் உள்ள நரம்புகள் எல்லாம் தூண்டுறது மூலமா நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அதையெல்லாம் சரி செய்ய முடியும் இந்த நரம்புகள் எல்லாம் தூண்டுறதுக்கு நம்ம அக்கு பஞ்சர் மருத்துவத்தில் உள்ள இந்த அக்கு பிரெஷர் செப்பல் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கு நம்ம கால் விரல்களுக்கு இடையே இந்த நம்ம தலை கால் வரைக்கும் நம்மளோட பிளட் சர்க்குலேஷன் சீராக இயங்கும் போது நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது நம்ம உடம்புல பிளட் சர்க்குலேஷன் நல்லபடியா நடந்தாலே நம்ம உடம்பு புத்துணர்ச்சி ஆயிரும் அதனால தினமும் நல்லபடியா தூங்க முடியும் காலையில எழுந்திரிச்ச உடனே என்னால ரெகுலர் வேலையை கூட பார்க்க முடியல ஒரு வாக்கிங் கூட போக முடியல மூட்டுக்கு மூட்டுக்கு வலி இருக்கிறதுனால என்னால் ஒரு பத்து நிமிஷம் கூட ஒரு இடத்துல நிற்க முடியல நமக்கு வயசாகிடுது இனிமேல் நம்மளால் அந்த மாதிரி இருக்க முடியாது அப்படிங்கிறத நினைக்கும் போது மூட்டு வலியை விட இந்த வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது என்னால் எதுவுமே முடியலையேன்ற ஏழாமையை நினைக்கும் போது எம்எலையே எனக்கு கோபம் வருது இதனால் இந்த எரிச்சலையும் கோபத்தையும் மற்றவங்ககிட்ட நான் காமிக்கும்போது அவங்களுக்கும் என் மேலே கோபமும் எரிச்சலும் வருது தான் என் நிலைமையை பார்த்தேன் என் பொண்ணு அப்பா இதுக்கு ஒரு தீர்வு இருக்குது துரந்தர் ஜாயின் பெயின் ஆயில் அதோடு மட்டும் இல்லாமல் அக்கு பஞ்சர் செப்பலும் இருக்குப்பான்னு சொன்னாங்க இதை கேட்டவுன்னே எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தது இந்த ஆயிலை வலி இருக்கிற இடத்துல மூட்டுக்கு மூட்டு நான் அப்ளை பண்ணேன் அது மூட்டுக்கு இடுக்கில் போய் வலி இருக்கிற இடத்துல வேலை செய்கிறத என்னால் உணர முடிஞ்சுது வலி இருக்கிற இடத்துல அந்த துரந்தர ஆயிலை தடவின உடனே ஒரு ஸ்மோக் வந்துச்சு அதை என்னால் உணர முடிஞ்சுது இப்போ அந்த ஆயிலை தொடர்ந்து நான் அப்ளை பண்ணிட்டுருக்கேன் அதனால் எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது இந்த ஆயிலோட வந்து அக்குப்பஞ்ச செப்பில் நான் வெறும் அஞ்சு நிமிஷம் தான் யூஸ் பண்ணேன் அதுலேயே என் பாதத்துலேருந்து ஒரு பிளட் சர்க்குலேஷன் வந்து உடம்புக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியை உண்டு பண்ணி பழையபடி என்னால் நிற்க முடிகிறது நடக்க முடிகிறது என் வேலையை நான் பார்த்துக்க முடியிறது மற்றவன் மேலே எரிச்சல் எதுவும் படுறதில்லை பழையபடி நான் இளமையாக இருக்கேன் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன்